Hello friends, நம்ம அருள்மிகு பாதாள பொன்னியம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆடி பூஜையோட பத்தாம் நாள் அன்னைக்கு புரசைவாக்கம் கங்காதீஸ்வரர் கோயிலுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாய்மாருங்க எல்லாரும் பால் குடம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நம்ம அம்மனுக்கு பால் அபிஷேகம் பண்ணுறதுக்காக எல்லாரும் அங்கேருந்து நடந்து பால் குடம் எடுத்து வந்தாங்க. ஃபுல் வீடியோ நம்ம சேனல் லைவாக போட்டிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் ஒன்று பார்க்கலாம். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட் கமெண்ட்ல இந்த வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன். அப்படி நம்ம சேனல் என்ன புதுசாக பார்க்குறீங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இந்த வீடியோக்கு ஒரு லைக் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பால் கொடுத்தப்போ பார்த்தீங்கன்னா நிறைய குடை போட்டிருந்தாங்க. நம்ம கங்காசூர் கோயில் பசங்க பார்த்தீங்கன்னா நிறைய குடை, கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேலான குடை வந்து கூடவே வந்துச்சு. ஃபஸ்ட்டு குடை ஊர்வலம், அப்புறம் பால் குடை ஊர்வலம் வந்துச்சு. அது ஃபுல்லாக நம்ம சேனல் லைவாக எடுத்திருந்தோம். அதனால இந்த வீடியோ பாருங்கள். குடை ரொம்ப அழகாக ரொம்ப அழகாக பண்ணி அதை தனி வீடியோவாக நான் எடுத்திருக்கேன். என்னென்ன குடை போட்டிருந்தாங்க என் தனி வீடியோ இருக்கும். அடுத்தது நான் அந்த வீடியோவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பால் குடமும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிச்சு. நம்ம அம்மனுக்கு பால் அபிஷேகம் பண்ணி அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பால் அபிஷேகம் பண்ணி பார்க்கறது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. பால் அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. நம்ம அம்மனை ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க. ஆடிப்பூரம் ஒன்றாம் நாள்லேருந்து பத்து பதினொன்றாம் நாள் வரைக்கும் நம்ம சேனலில் டெய்லி லைவ் வீடியோ நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். நம்ம சேனல் உள்ள போயிட்டு லைவ் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டெய்லி அந்த வீடியோ ஒன்று ஒன்றா இருக்கும். அது இல்லாமல் அப்பப்போ நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்து நான் அதுவும் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோமா நீங்கள் பார்த்து பொன்னியம்மன் கோயிலில் என்ன நடக்குது, என்ன ப்ரோக்ராம் எப்போன்னு நம்ம சேனல் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இந்த வீடியோக்கு ஒரு லைக், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள்.
வழிவிடுங்க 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 வழிவிடுங்க. அங்காளம்மா ஆடி வரா, அக்கினி சட்டி ஏந்தி வரா, சமயபுரம் மாறி வரா, அசத்பமாக ஆடி வரா, பாளையத்தா ஆடி வரா, படம் எடுத்து ஓடி வரா, நாகாத்தா ஆடி வரா, அவ நாகசூல ஏந்தி வரா. ஆ வழிவிடுங்க வழிவிடுங்க ஆ வழிவிடுங்க வழிவிடுங்க ஆ வழிவிடுங்க வழிவிடுங்க ஆ வழிவிடுங்க வழிவிடுங்க. கன்னியம்மா ஆடி வரா, காட்டு கூச்சல் போட்டு வரா, கருமாரி ஆடி வரா, அவ கலகலன்னு ஓடி வரா, அந்த கோல விழி காளி வரா, அவ குங்குமத்தை ஏந்தி வரா, அந்த சுடலவன காளி வரா, அவ சூறையிட்டு ஓடி வரா. ஆ வழிவிடுங்க வழிவிடுங்க ஆ வழிவிடுங்க வழிவிடுங்க ஆ வழிவிடுங்க வழிவிடுங்க ஆ வழிவிடுங்க வழிவிடுங்க.